Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான். ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நான் வந்து வீடியோ வந்து ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான், ஷார்ட்ஸுக்காக தான் ஷூட் பண்ணேன். லென்த்து வந்து அதிகமாகிடுச்சு, அதனால் சரின்ட்டு வீடியோவாகவே அப்லோட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ மட்டும் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து முந்தின நாளே நான் வந்து ஊருக்கு பொங்கலுக்கு போயிட்டு வரப்பவே அங்கேருந்து ஒரு பட்டு சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் வந்து எல்லா சாரியுமே எங்களுக்கு வந்து ஊரில் தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் போகிறதுங்கிறது ரொம்ப ரேரு. அப்படியும் போகிற மாதிரி இருந்தால் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் போகையில் அங்கேயே கொண்டு போய் வச்சுருவேன். ஏன்னா இங்கத்த கிளைமேட்டுக்கு வந்து சாரீ இங்கே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி இல்லாமல் ஆயிரும். அதுக்கு வந்து இது வந்து என் கொழுந்தனாருக்கு கல்யாணத்துக்கு வந்து எடுத்த சாரீ. அது அன்னைக்கு கட்டினது, அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. எடுத்து நேற்று தான் வந்து முந்தின நாள் நைட்டு எடுத்து பார்க்கையில சுருக்கு சுருக்காக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு தான் நான் வந்து இது வரைக்கும் இந்த ப்ரீ ஃப்ளீட்லாம் பண்ணதே கிடையாது. யூடியூப் பார்த்து தான் நானே தான் ட்ரை பண்ணேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் அயர்ன் பண்ணி கட்டியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நானும் நிதிக்குட்டி மட்டும்தான் வந்து முகூர்த்தத்துக்கு போயிருந்தோம். நைட்டு வந்து ரிசப்ஷனுக்கு தான் மச்சான் வந்திருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். அப்போ தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து உள்ளே வந்து மே ஸ்டேஜுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ப கல்யாணமெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களாம் இருந்தாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் மத்தியானம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பையிலே பார்த்திங்கன்னா மணி வந்து ஒன்றாயிருச்சு. அங்கே வந்து கேரளா ஸ்பெஷல் சத்யா தான் சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு போயிட்டோம். மச்சான் சாப்பிட்றதுக்குள்ளே அவங்க பட்ட பாட பாருங்கள்.
போயிட்டு வந்தாச்சா கல்யாணத்துக்கு? என்ன காலையில் என்ன டிஃபனா இல்லை மத்தியானம் சாப்பாடு சேர்த்து போட்டாங்களா?
மத்தியானம் சத்யா.
கேரளா சத்யா சத்யா போய் சத்யா சாப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஆ, இவர் இவர் சாப்பிட மாட்டாரே சாப்பாடுன்னா.
இவருக்கு அந்த இது இருந்துச்சு.
எது?
நெத்தோலியாட்ட அந்த குழம்பு, தீயல்.
நெத்தோலியாடு குழம்பா? தீயலா? ஆ
அதோட பைனாப்பிள் ஜாம் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ எப்படியோ சாப்பிட்டு வந்துட்டீங்க.
பைனாப்பிள் ஜாம்.
இது என்னது?
இதுவா? இது அப்பாவுக்கு சிக்கன் பிரியாணி.
இது எங்க எந்த கடையில் வந்தீங்க?
சிக்கன் பிரியாணி. அது நம்ம அரசு மூடு நம்ம ரேஷன் கடைக்காரர் பையன் கடையில் தான்.
நான் தான் எப்போ கூட சொல்லிட்டு இருக்கேன்ல, எங்க எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி.
எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரணுமில்ல வாங்கி கொடுக்கறதுக்கு.
ஆ
மத்தியான நேரம் சாப்பாடு இல்லாத அன்றைக்கி தானே வாங்கிட்டு வரணும். எனக்கு சாப்பாடு இல்லை, நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல. இப்போ உங்க அப்பா எப்படி சாப்பிடுவாங்கன்னு பாருங்க.
ஏன் வாயிலையும் சாப்பிடுவேன், கையில் எடுத்து வாயில் சாப்பிடுவேன்.
இப்போ இப்ப பாருங்க எப்படி ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வந்து
என்னாச்சு? ஏய், இதெல்லாம் அலும்பு.
நாம ரெண்டு பேரும் ஆளுக்கு.
வந்து பிரியாணி சாப்பிட்டு
எனக்கு எனக்கே ரெண்டு பா ரெண்டு பிரியாணி வேண்டி வரும். நான் ஒரே பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்.
உங்களுக்கு பழைய சாப்பாடு பழைய சாப்பாடு இருக்கு, போட்டு தயிர் ஊற்றிக்கலாம்.
பழைய சாப்பாடா? ஆளா பாடுறா.
நான் எப்போ பிடிச்சி கேட்டுட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட, அந்த கடையில் பிரியாணி வாங்கி கொடுங்கன்னு. ஆ ஆ
பிரியாணி வாங்கிட்டு வரேன் நைட்டு. இன்னொரு நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறது.
வேண்டாம்.
ஐயோ, என்ன இதெல்லாம் உருட்டுது, என்ன பண்ணுது? ஐயோ, சொன்ன மாதிரியே தட்டை தூக்கிட்டு வந்தாச்சு.
ஆமா, நாங்க இதை சாப்பிட்டு பார்க்காம விட மாட்டோம்ல.
டேய், அப்புறம் எனக்கு
உங்களுக்கு பழைய சாப்பாடும் பச்சை பாடும்.
ஓ கல்யாணத்தோடு சோறு போதாதுன்னு நாலு பாயாசத்தோட அரியரும் பொரியரோட சாப்பிட்டு போட்டு வந்துட்டு இந்த பிரியாணிக்கு கூடிங்கிறீங்களே,
ஆமா, அந்த பிரியாணி நிதிக்குட்டி கமான். எங்க
என்ன கூட்டுக்கணவாளிகளா? கூட்டுக்களவாளிகளா?
ஆ வாசம்,
போச்சு.
நல்ல வாசம். இங்க நாங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறோமே,
ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு வர்றீங்களா? நான் அதுக்குள்ளே நான் காலி பண்ணிடுறேன்.
பார்க்கலாம்.
இதெல்லாம் அலும்படா டேய். என்ன பாரு, அடுத்த ஆளும் தட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இங்க கொட்டாத.
இருக்கிறது ஒரு கையளவு சாப்பாடு பிரியாணி, அதுக்கு ரெண்டு ஆள் தட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆமா,
கல்யாண சாப்பாடு போகிறாதுன்னு. இங்கே பாருங்க என்ன அலும் பண்ணுது பாருங்க. இதா இந்த மு முட்டையும் போச்சு.
முட்டை ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு சிக்கன் பீஸ்,
இருக்கிறது மூணு பீஸு, அதுவும் போச்சா?
Leg piece. ஆ நிதிக்குட்டி லெக் பீஸ் இருக்குடா.
ஐயோ பாருங்க, சிக்கன் லெக் பீஸ் பார்த்து அங்கே ஒரு ஆளுக்கு பாருங்க.
ஓ சூப்பர்.
ஆஹா, இப்போ எனக்கு இதில் என்ன இருக்குது நான் சாப்பிட்றதுக்கு? நான் என்னத்தை சாப்பிட்றது?
உங்களுக்கு பழைய உப்புமா கலரி தரட்டா?
இது
உப்புமா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, நல்லா பார்த்துக்குங்க எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு. சிக்கன் பிரியாணி இவங்க சாப்பிட்டு எனக்கு உப்புமா கிளறி கொடுக்குறாங்களா?
இப்படி
ஆ பார்த்துக்குங்க, இதுதான் எங்களோட நிலமை இன்னைக்கு.
சொன்னாங்க. பொழைச்சு போங்க, சாப்பிடுங்க. ஓகே.
ம் இந்த அங்கே ஒரு ஆள் போய் அதை லெக் பீஸோடு அங்கே ஆள் இருந்து இங்கே இந்த ஆள் வச்சு அமுத்துறது பாருங்க. ஆ இருக்குது. அது ஆம்பளை வைக்கிறதுனால தான் சூப்பராக இருக்குது. அந்த கடையில் ஆம்பளை தான் வைக்கிறாங்க தெரியுமா?
அந்த கடையில் என்ன மனம், அந்த ரோட்ல போகவே முடியாது.
ம்.
ஒரு பிரியாணியை வாங்கி வச்சுட்டு மூணு பேரும் அடிச்சுக்கிட்டோம். ஆனால் ஈவினிங் வந்து எங்கள் பார்ட்டிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தடபுடலான விருந்தே இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டோம். வரையிலேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து டீ, காஃபி, அதுக்கு கடி வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கப்பம், பஜ்ஜி, வடைன்னு சொல்லி எல்லாம் வச்சுருந்தாங்க. Juice, watermelon juice, pineapple juice, அதேமாதிரி டீயுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் எதுவுமே எடுக்கலை. சரி நேராக உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு உள்ளே தான் போனோம். போய் நிறையா அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு ஸ்டேஜில் போய் ஃபோட்டோவும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டியூட்டிக்கு ஜாயின் பண்ணிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வேலையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறைய இருந்தாங்க. அதனால் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் தனியாக ஒரு ஸ்டில் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் கிடைக்கவே இல்லை. சரின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்களேன் எத்தனை விதமான டிஷ்ஷுன்னு, எதை சாப்பிட்லானே தெரியலைங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது எல்லாமே கேரளா டிஷ்ஷு தான். அப்பம், இடியாப்பம், சப்பாத்தி இதெல்லாம் தான்.
ஒரு பக்கம் வந்து நான்வெஜ்ஜு, இன்னொரு பக்கம் வெஜிடேரியன் இருந்துச்சு. அந்த வெஜ்ஜே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. இப்போ நான் வீடியோ வந்து இப்போ எடுக்கையில் தான், எடிட் பண்ணையில் தான் பார்த்தேன், ஓ இங்கே நான்வெஜ்ஜில் இதெல்லாம், வெஜிடேரியனில் வந்து இதெல்லாம் இருந்துச்சா அப்படின்ட்டு. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு நம்மளுக்கு வந்து சாப்பிட்லான்னு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். அது பஃபேங்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, எது வேணுமோ அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. டிஃபன் ஐட்டம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போத்த அந்த தலைமுறையினருக்கு தகுந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுங்க. நூடுல்ஸு, பாஸ்தா, கஸ்டர்டு இது, அதே மாதிரி வெஜிடபிள் இது, சலாடு, அதுன்னு என்னென்னவோ ஐட்டம்லாம் இருந்துச்சு. நிதிக்குட்டி கேட்குறானே அப்படிங்கிறதுக்காக போய் நான் கொஞ்சம் அந்த நூடுல்ஸ் மட்டும் வச்சா எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து நமக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இதில் வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிடிக்கல, எல்லாம் என்னமோ இனிப்பாகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக ஐஸ்கிரீமும் குலோப் ஜாமுனும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கோகனட் புட்டிங்னு சொல்லி அதுவும் வச்சுருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் இனிப்பு தான் கம்மியாக இருந்தது, ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அது ஐஸ்கிரீம் வந்து நிதிக்குட்டி சாப்பிட ஏ ஏற்கனவே இருமல், அவங்க அப்பா பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பேக் சைடில் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவங்க அப்பா சரி சாப்பிடு சாப்பிடு அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெஜிடேரியன். வெஜிடேரியனில் ஆளே இல்லை. கூடி போனால் ஒரு பத்து இருபது பேர் தான் சாப்பிட்ருப்பாங்க எல்லாருமே. அது கரெக்டாக அன்றைக்கி சண்டேவாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் கவனம் போச்சு. எல்லாம் நான்வெஜ்ஜில் தான் நிறைய இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு அங்கேயே பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நாங்களும் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் திரும்பினா எங்கே பார்த்தாலும் லைட்டு வெளிச்சம்தான். அப்புறம் சரின்ட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்பவும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.